கடலூர் அண்ணா விளையாட்டரங்கில் மாநில அளவிலான மின்னொளி கால்பந்து போட்டி நடைபெற்றது. பதினைந்து வயதுக்கு உட்பட்டோர் கலந்து கொண்ட இந்த போட்டியில் சென்னை, திருச்சி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டு திறமையை வெளிப்படுத்தின. நாகை மாவட்டத்தில் உள்ள திருமருகல், கீழ்வேளூர் உள்ளிட்ட ஆறு ஒன்றியங்களில் விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறுவை சாகுபடி பொய்த்துப் போன நிலையில் வேளாண் தொழிலாளர்களுக்கு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் உடனடியாக பணி வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். பெரம்பலூர் மாவட்டம் திருவளக்குவிச்சி கிராம எல்லையை சுற்றியுள்ள கல் குவாரிகளை ஏலம் விடுவதை நிறுத்தி வைக்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். கல் குவாரிகளால் தங்கள் பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் சரிந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியில் வெறிநாய் கடித்து படுகாயமடைந்த ஆறு பேர் அங்குள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அச்சுறுத்தும் தெருநாய்களை பிடிக்க பேரூராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகளில் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்து அவற்றுக்கு பணம் தராமல் ஏமாற்றிய தனியார் முகமை மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கல்லாலங்குடி பகுதியில் குளிர்பான முகமை கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் பனிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. தகவல் அறிந்து அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ ராமசமுத்திரம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோர் தன்னிச்சையாக செயல்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் நான்கு கோடி ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் பாமகவினர் மனு அளித்தனர்.
கிராமத்துக்கு மணல் பணம் ஒரு நாலு கோடிக்கு அரசு நிதியிலேருந்து வந்திருக்குது. கான்ட்ராக்ட் வேலைகள் வந்து தலைவரோ வயசோ யாருக்குமே அதை டெண்டர் கால்பர் பண்ணல. டெண்டர் வேலையினுடைய டெண்டரை பேப்பரில் விளம்பரம் கொடுக்கல. தன்னிச்சையாக இவங்களே இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏவுடைய உறவினர்களுக்கு வேலையை கொடுத்துட்டாங்க. பணத்தை முறைகேடாக பயன்படுத்துகிறாங்க. வேலைகள் தரமாக இல்லை. பல முறை சொல்லி தலைவரை கேட்டதுக்கு நீ என்ன எங்கே வேணாலும் போய் சொல்லு, கீழேருந்து மேலே வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து வந்து பணம் வாங்கிட்டு வந்திருக்கோம், யாரும் தடுக்க முடியாது, எங்கள் இஷ்டத்துக்கு வேலை செய்வோம், உனக்குலாம் எந்த அதிகாரம் கிடையாது இன்னொரு ஊர் தலைவரே சொல்லிட்டாரு திட்டவட்டமாக.
மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் பருத்திக்கு அதிக விலை நிர்ணயம் செய்த வெளிமாநில வணிகருடன் உள்ளூர் விவசாயி ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அத்துமீறலில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தினால் நான்கு லட்சம் ரூபாய் திரும்ப கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி ஏறத்தாழ இரண்டாயிரம் பேரிடம் பணம் வசூலித்து எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக ஓய்வு பெற்ற ஆசிரியர் பாண்டுரங்கன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.